என் இருதயத்தில் உள்ளதை நான் அறியும்படிக்கு. நம்முடைய இருதயத்தில் உள்ளதை ஆண்டவர் அறிவாரா, அறிய மாட்டாரா? ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். ஆண்டவரே என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்க எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். நம்முடைய எண்ணங்களை சிந்தனை கூட அவர் அறிவார்னு சொல்லியிருக்கிறோம். ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். ஆனா நம்ம இருதயத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அது எப்ப தெரியும் தெரியுமா? வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும்போது தெரியும். வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும்போது தான் நமக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்ப பாருங்க, நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க அல்லது நீங்க வண்டி ஓட்டிட்டு போறீங்க, ஒருத்தர் திடீர்னு குறுக்க வந்து உன் வண்டி முன்னால விழுந்துட்டான். இப்பதான் உங்க உங்களுக்குள்ள என்ன இருக்குங்கிறது வெளியே வரும். ஒரு காரியம் வர்றது வரையில நம்ம எல்லாம் நம்ம நார்மல், ஒரு பிரச்சனை வர்ற வரை நார்மல். ஆனா பிரச்சனைன்னு வந்துட்டா நம்ம சுய ரூபம் வெளியே வந்துரும். நம்ம நம்மளா இப்படி எல்லாம் பேசணும், நமக்கா இப்ப கோபம் வந்துச்சு அப்படின்னு பின்னாலதான் தெரியும். நமக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுங்க. அதை தெரிந்து கொள்வதற்கு அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் எல்லாம் வரணும். இப்ப இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் கொண்டு போகும்போது ஆண்டவர் அவங்க எல்லாம், ஆண்டவரே நீங்க எங்களை கானான் தேசத்து கொண்டு போய் சேர்க்கும் வரையிலும் நீங்க எல்லாம் என்னெல்லாம் சொல்றீங்களோ நாங்க கேட்போம் ஆண்டவரே, நாங்க கேட்போம் ஆண்டவரே, என்ன சொன்னாலும் கேட்போம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து கானான் தேசத்துக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு என்ன கொண்டு போறீங்களே, ரொம்ப நன்றி ஆண்டவரே, என்ன செய்ய சொன்னாலும் செய்வோம் ஆண்டவரே. சொல்லுவாங்களா? சொல்லியிருப்பாங்களா? சொல்ல மாட்டாங்களா? சொன்னாங்க, சொன்னாங்க, செய்வோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்ப ஆண்டவர் வாங்க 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 இப்படிதானே சொல்றீங்க, இப்ப காட்டுற பாருங்கன்னு தான் அந்த செங்கடலுக்கு முன்னால கொண்டு போய் நிறுத்தினார். நிறுத்தின உடனே தான் சொல்றாங்க, எகிப்துல எங்களுக்கு கல்லறைகள் இல்லை என்றா எங்களை கொண்டு வந்து இங்க சாகும்படியாய் கொண்டு வந்தீர் ஆண்டவரே, நாங்கள் எகிப்துல இருந்திருந்தா பரவாயில்ல. நிறைய ஆளுகளுக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு கடினமான உபதேசத்தை எல்லாம் சொல்லும் போது என்ன தெரியுமா, நாங்க பேசாம இந்துவாவே இருந்திருக்கலாமே,